lokesh kanangaraj இயக்கத்தில் rajnikanth நடித்துள்ள coolie திரைப்படம் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இன்னும் 3 நாட்களே உள்ளன. அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தியில் வெளியாகிறது. தமிழகத்தில் மட்டும் 750 தியேட்டர்களுக்கு மேல் திரையிடப்பட உள்ளது. ஒரு வாரத்திற்கு முன் வெளியான இப்படத்தின் ட்ரெய்லர் கோடிக்கணக்கான பார்வைகளை கடந்துள்ளது. 2 தினங்களாக டிக்கெட் முன்பதிவு நடைபெற்று வருகிறது. விதிமுறைகளை மீறி அதிக தொகைக்கு விற்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் coolie பட டிக்கெட் 500 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. சாதாரண நாட்களில் 130 முதல் 160 ரூபாய் மட்டுமே. மல்டிபிளெக்ஸ் தியேட்டர் என்றால் 190 ரூபாய் தான் இருக்க வேண்டும் என அரசு வழிகாட்டுதல் உள்ளது. அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதலாக வசூலிக்க கூடாது என்று ஹைகோர்ட் உத்தரவும் இருக்கிறது. அதை மீறி கூடுதல் விலைக்கு டிக்கெட் விற்கப்படுகிறது. இதை ரஜினி ரசிகர்களும் கண்டித்துள்ளனர். 37 ஆண்டுகளுக்கு பின் ரஜினியின் coolie படத்திற்கு தான் ஏ சான்றிதழ் தரப்பட்டுள்ளது. இதனால் சிறுவர் சிறுமியர் மற்றும் குடும்பத்துடன் படம் பார்க்க வருவோர் எண்ணிக்கை குறையலாம். படத்தின் பட்ஜெட்டும் அதிகம் என்பதால் கூடுதல் விலைக்கு டிக்கெட் விற்க தியேட்டர்களுக்கு அழுத்தம் தரப்படுவதாக கூறப்படுகிறது. அதெல்லாம் இல்லை என்று தமிழ்நாடு தியேட்டர் உரிமையாளர்கள் சங்கத்தினர் கூறுகின்றனர். தமிழகத்தை விட கர்நாடகாவில் coolie படத்தின் டிக்கெட் விலை தாறுமாறாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ரஜினி படத்துக்கு பெங்களூரு, மைசூரு உள்ளிட்ட கர்நாடக நகரங்களில் வரவேற்பு அதிகம் இருக்கும். அங்கு டிக்கெட் கட்டண நிர்ணயம் இல்லாததால் முதல் நாள் காட்சிக்கு 1000 முதல் 2000 ரூபாய் வரை டிக்கெட் விற்கப்படுகிறது. கேரளாவிலும் 1500 ரூபாய் வரை coolie ticket விற்கப்படுகிறது.